எடப்பாடி விசஸ் சசிகலா ரீஎன்ட்ரி கொடுத்திருக்கக்கூடிய சசிகலா தொடர்ந்து எடப்பாடியை சீண்டிட்டே வராங்க. ஏடிஎம்கேக்கு எதிராகவும் பல்வேறு வகையான கருத்துக்களை கூறிட்டு இருக்க இந்த நிலையில தற்போது எடப்பாடி பழனிசாமி சசிகலாவுக்கு அதிரடியாக ஒரு பதிலடி கொடுத்திருக்கக்கூடிய இந்த தகவலை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். தமிழ் வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அதிமுகவுடைய மிக முக்கிய முகமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை தற்போது நான் ரீஎன்ட்ரி கொடுத்துட்டேன், இனிமே வந்து பாத்தீங்கன்னா அதிமுக என்னுடைய கையில தான், டிஎம்கே அரசை வந்துட்டு கடுமையா நான் கண்டிக்கிறேன் அப்படிங்கிற விதத்துல தற்போது சின்னமான அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய சசிகலா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிரடியாக ஒரு பிரஸ் மீட்லாம் கொடுத்திருந்தாங்க. இதை தொடர்ந்து தன்னுடைய ஒவ்வொரு வார்த்தையிலுமே எடப்பாடி பழனிசாமியை குறிவச்சே பல்வேறு வகையான கருத்துக்களையும் பகிர்ந்துட்டு வந்தாங்க. இந்த சூழ்நிலை எல்லாத்தையுமே பார்த்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது தக்க பதிலடிய சசிகலா அவர்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதுல மிக முக்கியமா சசிகலா அவர்கள், என்ன நீங்க அதிமுகவை ஒரு ஜாதி கட்சியா மாத்திட்டு இருக்கீங்களா, இது எப்பேற்பட்ட கட்சி தெரியுமா, யாரோடைய தலைமையில இருந்து வந்த கட்சி தெரியுமா, எடப்பாடி பழனிசாமி முழுவதும் இதை ஒரு ஜாதி கட்சியா மாற்றுவதற்கான முயற்சியில ஈடுபட்டு இருக்கிறாரு, முழுக்க முழுக்க மக்கள் இது ஒரு ஜாதி கட்சியா தான் அங்கீகரிக்க ஆரம்பிச்சிருக்காங்கிற வகையில எடுத்த உடனே எடப்பாடி பழனிசாமியை பார்த்து சசிகலா அவர்கள் இந்த ஜாதி கட்சியாக மாற்றுவதை இத்தோட நிறுத்திக்கோங்க அப்படிங்கிற விதத்துலதான் தன்னுடைய பேச்சையே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பாயிண்ட் அவுட் பண்ணி பேச ஆரம்பிச்சாங்க. இந்த பேச்சையெல்லாம் கேட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொந்தளிச்சு என்ன சொல்றாருன்னா, எந்த அடிப்படையில சசிகலா அவர்கள் இப்படி பேசிட்டு இருக்காங்கிறத நீங்க தான் அவங்க கிட்ட முதல்ல கேட்கணும். அதிமுகவுல ஜெயலலிதா இருந்த போது பதவி கொடுக்கப்பட்டவங்களுக்கு தான் இப்போதுமே பதவி வழங்கப்பட்டு இருக்கு. மேலும் எங்களோட கட்சியில எல்லா ஜாதியினர்களுக்குமே ஈக்குவலான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்திருக்கோம். மேலும் இஸ்லாமியர்களை சேர்ந்தவர்கள் தான் தற்போது அவைத்தலைவர்களாகவே ஏடிஎம்கேல இருந்துட்டு இருக்காங்க. அதிமுக அப்படிங்கிறது ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு கட்சி. ஏதாவது குறை சொல்ல வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க எல்லாம் இப்படி பேசிட்டு இருக்கிறாங்க. அதிமுகவுல யாருமே ஜாதியெல்லாம் பார்ப்பதில்லை. கட்சியை காப்பாற்றுவேன்னு சொல்லி சசிகலா கூறுவது ஏதோ மூன்று ஆண்டுகளுக்கு வேலைக்கு செல்லாம திடீர்னு வேலைக்கு செல்வது போல இருக்கு. ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்கு என்ன இது என்ன ஜாப்பா அப்படிங்கிற விதத்துல எடப்பாடி பழனிசாமி கடுமையாக சசிகலாவை வந்துட்டு விமர்சனம் செஞ்சிருக்காங்க. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அரசியல்ல ஓய்வு பெற போறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இப்போது எதுக்கு எங்க அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, என்னுடைய ரீஎன்ட்ரி இதுதான் அப்படிங்கிற விதத்தெல்லாம் பேசிட்டு இருக்காங்கிற வகையில ரொம்பவும் சசிகலா அவர்களை தாக்கி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதிலடி கொடுத்திருக்கிறாரு. இப்படி சசிகலா ஒரு பக்கம் திடீர்னு வந்து பல்வேறு வகையான விஷயங்களை பேசிட்டு இருக்கிறதுக்கும் அதற்கு பதிலடி கொடுக்கிற விதமா தற்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு பதிலடி கொடுக்கறதுக்கும் இப்படி மாறி மாறி தான் இப்படிப்பட்ட ஒரு கருத்து பரிமாதலும் எதிர்த்தாக்குதலும் பிரஸ் மீட் மூலமாகவே இப்ப தெள்ள தெளிவா நடந்துட்டு இருக்கு. அதாவது அதிமுகவுடைய ஆரம்ப கட்டத்துல ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு அந்த அதிமுகவே சசிகலா அவங்க தான் அடுத்தது அதிமுகவுடைய மிக முக்கியமான தலைவருங்கிற விதத்தெல்லாம் பேசப்பட்டுட்டு அவங்க பார்த்து யாரை கை நீட்டுறாங்களோ அவங்க தான் அடுத்த தலைவருங்கிற விதத்தெல்லாம் பேசப்பட்டுட்டு இருந்தது. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் உள்ள என்ட்ரி கொடுக்குறாரு, அவங்கள தூக்கிட்டு இபிஎஸ் அவர்களை போடுறாங்க. அப்ப சசிகலா அவர்களுடைய காலிலெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினது எடப்பாடியுடைய இன்னொரு முகம் அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவா பார்த்தோம். இப்படி அரசியல்ல வந்து நாங்க காலையும் விழுவோம் காலையும் வாருவோம் அப்படிங்கிற விதத்துல பல்வேறு வகையான விஷயங்களை வந்துட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏடிஎம்கேல நடந்துட்டு இருந்தாலுமே கூட ஃபர்ஸ்ட் ஏடிஎம்கே சுக்குநூறா உடையப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு ஸ்டேஜ்ல சசிகலாவோடைய என்ட்ரி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இப்ப பரபரப்பா பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு செய்தியா தான் அமைஞ்சிருக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் இந்த கட்சி யாரோடது, இந்த லெட்டர் பேடை யார் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற விதத்துல முதல் முதல்ல எடப்பாடிக்கும் சசிகலாவுக்கும் தான் பிரச்சனையே இருந்தது. மீண்டும் அந்த எல்லா விஷயத்தையுமே எடப்பாடி கைப்பற்றுறாரு. அதுக்கப்புறம் எடப்பாடி விசஸ் ஓபிஎஸ் அப்படிங்கிற விதத்துல இந்த லெட்டர் பேடையும் இந்த கொடியை யார் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற விதத்துல ஒரு மோதல் நீதிமன்றம் வரைக்கும் போய் மீண்டும் எடப்பாடிக்கு தான் இது வந்து பாத்தீங்கன்னா உரியது அப்படிங்கிற மாதிரியான தீர்ப்பெல்லாம் வந்துச்சு. இது வரைக்குமே எடப்பாடி விசஸ் ஓபிஎஸ் அப்படிங்கிற இந்த விஷயம் மாறி தற்போது எடப்பாடி விசஸ் சசிகலா அப்படிங்கிற விதத்துல தான் தற்போது இந்த ஏடிஎம்கே உடைய மிக முக்கியமான சச்சரவுகள்லாம் இப்ப வந்துட்டு வெளியில வந்துட்டு இருக்கு. பொதுவா சசிகலாவோட என்ட்ரி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வெறும் அறிவிப்பு சொல்றதும் வெறும் கண்டனம் தெரிவிக்கிறதுமா தான் இருந்துட்டு இருந்துச்சு. களத்துல அப்பப்ப வந்து எட்டி பார்த்துட்டு ஏதாவது பேசிட்டு வந்தாங்க. ஏன்னா அவங்க சிறைச்சாலையிலிருந்து வந்த கொஞ்ச நாள்லயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன மாதிரியே நான் வந்துட்டு அரசியல்ல இருந்து ஓய்வு பெறேன் அப்படிங்கிறெல்லாம் அறிவிச்சுட்டு போனாங்க. ஆனா திடீர்னு ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துறதும் சசிகலா ஆதரவாளர்களும் கூப்பிட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஷன்லாம் பண்றதெல்லாம் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் இருந்தாங்க. இவங்க நம்ம என்ட்ரிக்கு வர மாட்டாங்க, இவங்க நம்ம வழியில தலையிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏடிஎம்கேவுடைய மொத்த நிர்வாகத்தையும் தன்னுடைய கையில எல்லாம் வச்சுட்டு கரெக்டா போயிட்டு இருந்தா. அப்படி அப்படி இருக்கும் போதுதான் பாஜகவோட சேர்ந்தாரு. மறுபடியும் பாஜகவுக்கும் நமக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு வெளில வந்த அப்படி இப்படி எல்லா விஷயத்தையுமே முடிச்சுட்டு கடைசியா சசிகலா இப்படி என்ட்ரி கொடுப்பாங்கிறத நினைச்சு கூட பார்க்காத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது சசிகலா விசஸ் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற இந்த மோதலோடைய விளைவாக தான் பல்வேறு வகையான விஷயங்கள் வந்துட்டு இப்ப ஏடிஎம்கேக்குள்ள நடந்துட்டு இருக்கு. அடுத்தபடியா எடப்பாடி பழனிசாமி கிட்ட அதிமுகவுல வந்துட்டு அடுத்தடுத்த சரிவுகள்லாம் சரி செய்வதற்காக ஏதாவது திட்டம் ஏதாவது வச்சிருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கப்படுது. அதற்கு எதை சரிவு செய்ய சொல்றீங்க? தேர்தல்ல தோல்வி அடையாத கட்சி ஏதாவது இருந்துட்டு இருக்கா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல திமுகவுக்கு ரெண்டு எம்எல்ஏக்கள் தான் வந்திருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு எம்பி கூட இல்ல. வெற்றி தோல்விங்கிறது மாறி மாறி தான் வரும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக பலமான கூட்டணியை வந்து அமைச்சிருந்தது. அப்போது பத்தொன்பது சதவீத ஓட்டு கிடைச்சிருந்தது. இப்போது கூட்டணி இல்லாம இருபது சதவீத ஓட்டு கிடைச்சிருக்கு. எங்களுடைய வளர்ச்சி ஒரு சதவீதம் உயர்ந்திருக்கு அப்படிங்கிற விதத்துல எல்லாம் கொஞ்சம் மலுப்பலான சில கருத்துக்களை எல்லாம் தெரிவிச்சாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதாவது ஏடிஎம்கே அப்படிங்கிறது எந்த சூழ்நிலையிலும் பாஜகவுக்கெல்லாம் போட்டி அமைஞ்சிராது. ஏடிஎம்கே எப்பொழுதுமே எதிர்கட்சியாக ஒரு வலுவான கட்சியாக தான் இருந்துட்டு இருக்கு. ஆனா ஏடிஎம்கே வந்துட்டு டிஎம்கேவே அடிச்சு போட்டுட்டு முன்பிருந்த காலகட்டங்கள் எல்லாம் அசைக்க முடியாத ஆட்சியை வந்து தமிழ்நாட்டுல கொடுத்திருக்கே. அப்ப இந்த மாதிரியான நிலைகள்லாம் நாங்க கடந்து வந்திருக்கோம். இந்த சூழ்நிலையில எங்களோட கட்சியை பத்தி நீங்க சரிவுன்னெல்லாம் பேசிடக்கூடாது அப்படிங்கிற விதத்துலதான் தற்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விட்டு கொடுக்காம அப்படியே ஏடிஎம்கேவை தக்க வச்சுக்கிறதுக்காக நிறைய விஷயங்களை முட்டு கொடுத்துட்டும் பேசிட்டு வராரு. மேலும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட நீங்க என்ன திமுகவுக்கு பி டீமா செயல்பட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் வந்துட்டு கூறியிருக்கிறாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஏதாவது சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. டிவிலையும் மீடியாவிலையும் வரணும், இல்லைன்னா மக்கள் வந்துட்டு அவரோட முகத்தை மறந்துடுவார் இல்லைங்களா? அதனால வந்துட்டு இந்த மாதிரி ஏதாவது உளரணுமேங்கிறதுக்காக உளறிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற விதத்துல டிடிவி தினகரன் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த கருத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பதிலடி கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. மேலும் சசிகலா அதிமுக வந்துட்டு காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு, இந்த கேள்விக்கு நீங்க என்ன பதில் சொல்வீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு, இத்தனை நாளா யார் காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க? ரீஎன்ட்ரி என்றா மூன்று ஆண்டுகளுக்கு இடைவெளி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஏதோ வேலைக்கு போற மாதிரி வந்திருக்காங்களே, இந்த சசிகலா அவர்களா அதிமுக காப்பாத்திட்டு இருக்காங்க? இல்ல இல்ல, அதிமுகவுடைய தொண்டர்கள் தான் இவ்வளோ நாளா அதிமுகவை காப்பாத்திட்டு இருக்கிறாங்க, அவங்கள தவிர வேற யாருக்குமே இந்த பெருமை வந்து போய் சேராது அப்படிங்கிற விதத்திலையும் ஒரு பதிலை கொடுத்திருக்கிறாரு. அதாவது முழுக்க முழுக்க ஒரு பக்கம் ஏடிஎம்கே வந்துட்டு என்னோடது தான், அம்மாவின் ஆட்சிக்கு அப்புறமேட்டு ஏடிஎம்கே எனக்கே எழுதி கொடுத்துட்டாங்கிற விதத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தாலுமே கூட, நான் இவ்வளோ நாளா அம்மா கூட இருந்து அரசியல் பண்ணியிருக்கேன், எனக்கு தான் அந்த கட்சி சொந்தம், அதாவது அம்மாக்கு அப்புறம் சின்னமா தானே வரணும் அப்படிங்கிற விதத்துல இப்ப சசிகலா என்ட்ரி கொடுத்திருந்தாலும் ஓபிஎஸ் அவர்கள் இருந்ததையும் விட்டுட்டோமே, இனிமே வந்துட்டு இந்த கட்சிக்குள்ள உள்ளவும் போக முடியாது, வெளியிலயும் வர முடியாது, இந்த பலாப்பழத்தை சின்னத்தை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய ஓபிஎஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் அப்பப்ப ஏதாவது கருத்து தெரிவிக்கணுமே, ஏடிஎம்கேவை வந்துட்டு சுக்குநூறா உடஞ்சிருந்தாலுமே மெயினா இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட் யாருன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவர்கள் ஏதாவது கிரிட்டிசைஸ் பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக ஒரு பக்கம் டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தாலும், இப்படி ஒரு கட்சி, அதுவும் தமிழ்நாட்டுல மிக முக்கியமாக பேர் பெற்ற எம்ஜிஆர் முதற்கொண்டு ஜெயலலிதா அம்மையார் வரைக்கும் யாருமே தொட முடியாத ஒரு கட்சியாக இருந்திருக்கக்கூடிய அதிமுகவை நாளா பங்கு போட்டு இன்னைக்கு ஆளாளுக்கு ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்கிறாங்க. சரி, இவங்க எல்லாம் இப்படி பேசிட்டு இருக்காங்களே, இவங்க எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஏதாவது ஒண்ணு கொண்டு வருவோம், தமிழ்நாட்டுல ஒரு வலுவான ஒரு எதிர்கட்சியாவது உருவாக்குவோம் அப்படிங்கிறதுக்காக அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு வேற ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த ஒருங்கிணைப்பு குழு நாங்க வந்துட்டு அதிமுகவை எப்படியாவது ஒருங்கிணைச்சு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நாங்க வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற விதத்துல சபதம்லாம் வேற எடுத்திருக்காங்க. அப்பப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த மூன்றா பிரிஞ்சிருக்காங்க பாத்தீங்களா, இவங்க ஏதாவது ஒரு குளறுபடிகள் பண்ணாங்கன்னா அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ற விதமாகவும் பேசிட்டு வராங்க. அந்த விதத்துல தான் தற்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாங்க விக்கிரவாண்டி தொகுதியில நிக்க மாட்டோம், ஏன்னா டிஎம்கே வந்துட்டு மறுபடியும் பணத்தை கொடுத்து அங்க வந்து நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரிலாம் நாங்க நிக்கணும்னு அவசியம் இல்லை, நாங்க நேர்மையான ஜனநாயகத்தை தான் எதிர்பார்க்கிறோம், அதனால அந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிற விதத்துல ஏடிஎம்கே யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு எடப்பாடியோடைய இந்த முடிவின் காரணமாக அப்படியே விலகி இருக்காங்க. அதை கூட கிரிட்டிசைஸ் பண்ணி நீங்க வேணும்னே ஏடிஎம்கே உடைய பலத்தை குறைக்கிற விதமா இப்ப நீங்க வந்துட்டு இந்த விக்கிரவாண்டி தொகுதியில போட்டியிட மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, இதை நீங்க மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னு ஒரு ஆலோசனை வர அதிமுகவுடைய இந்த ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்தவர்கள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு பக்கமும் ஒரு கட்சிகள் உடைஞ்சிட்டு இருந்தாலும் அந்த கட்சியை ஒருங்கிணைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம் வந்துட்டு இப்போ உள்ள வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எது எப்படி இருந்தாலுமே தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே விசஸ் ஏடிஎம்கேன்னு தான் இருந்துட்டு இருந்தது. ஆனா இப்ப ஏடிஎம்கேவே இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி விசஸ் சசிகலா, மீண்டும் ஓபிஎஸ் விசஸ் இபிஎஸ், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வந்துட்டு எதிர்கட்சிகளே உள்ள உடைஞ்சிட்டு இப்படி அவங்களுக்குள்ளேயே அடிச்சிட்டு இருக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம்கேவோட வலுவிழக்கிறதுக்கான மிக முக்கிய காரணமா அமைஞ்சிருக்கு. இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அரசியல் வட்டார தலைவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்ப மட்டும் ஜெயலலிதா அம்மையார் இருந்தா இவங்க எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு மீண்டும் அதே வலுவோட பலத்தோட அவங்க தான் வந்து இந்த கட்சியை வந்துட்டு முழுமையா வந்துட்டு முன்ன மாதிரியே எடுத்துட்டு போயிருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் பேசுறதுக்கு கூட வாய்ப்பு இருந்திருக்காது. அவங்கள பார்த்தாவே நாலடி தள்ளி நிற்கக்கூடிய இன்னைக்கு இவங்கெல்லாம் கட்சிக்கு வந்துட்டு உரிமை கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விதத்துல பலதரப்பட்ட கருத்துக்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. மேலும் டிஎம்கே பண்ணக்கூடிய சில குளறுபடிகள் எல்லாம் எதிர்த்து கேட்கறதுக்கு வலுமையான எதிர்கட்சி இல்லாததுனால இப்ப மோடியை ஆதரிக்க கூடாது, பாஜகவை ஆதரிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் முழுக்க முழுக்க இந்த தேர்தலை, மக்களவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் டிஎம்கேக்கு இந்த அளவுக்கு ஓட்டு வங்கி எகிரி இருக்கு. நாற்பதுக்கு நாற்பது தொகுதியில வின் பண்ண காரணம் என்னன்னா டிஎம்கே உடைய ஆட்சி நல்லா இருக்கு அப்படிங்கிறதுக்காக கிடையாது, முழுக்க முழுக்க மோடியை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சுதான் டிஎம்கேக்கு ஓட்டே போட்டிருக்கோம் அப்படிங்கிற விதத்திலையும் சில குறிப்பிட்ட அரசியல் வட்டாரத்துல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பார்க்கும் பொழுது ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் வலுவான எதிர்கட்சிகளா இருக்கிறாங்களா இல்லையாங்கிறது கூட இவங்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய நபர்கள் முதல்ல ஒற்றுமையா இருக்காங்களா இல்ல இந்த கட்சியை மீண்டும் பிச்சு போட்டுட்டு போக போறாங்களா அப்படிங்கிறது அடிப்படையில தான் அமைய போகுதுங்கிறதா இங்க ஒரு குறிப்பிட்ட தகவலாகவும் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி விசஸ் சசிகலா இவங்களுடைய குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த மோதல்களை பத்தியும் ஏடிஎம்கே எப்படியெல்லாம் சுக்குநூறா உடஞ்சு போயிருக்கு அப்படிங்கிற அடிப்படையான விமர்சனங்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக பார்த்திருக்கோம். இது போன்ற பலதரப்பட்ட அரசியல் விமர்சனங்களை பத்தி தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் வாய்ஸ் வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.